உங்களால் எதை செய்ய முடியும்? ஆன்மாவை பத்தி உங்களுக்கு தெரியல, ஆன்மா என்னோடதுன்னு எப்படி சொல்றீங்க? இந்த புரிதல் ஒரு அழகான புரிதல். இது ஆழமாக உள்ளுக்குள் இருந்து மலரக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான புரிதல். இறைவன் என்பது பவர் இல்ல, இறைவன் என்பது குணம். ஜிக் ஜிக் அப்படின்ட்டுனா போதும், ஏதோ ஒன்று வந்து ஏதோ ஒன்று போயிருச்சுன்னா முடிஞ்சு, உலக லெவல்ல ஃபேமஸ். ஆனா அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்கு போகணும், தெரியுதா உங்களுக்கு? தன்னை அறிந்தவன் உலகத்தை அறிந்து விடுகிறான். காரணம் என்னவென்று கேட்டீர்கள் என்றால், தன்னை அறியணும், தன்னை அறியணும், தன்னை அறியணும், தன்னை அறியணும்னு ஏன் சொல்றாங்கன்னா, தன்னை அறியும் போதுதான் தான் என்கின்ற ஒன்று இல்லைன்றது புரியும். தன்னை அறியணும்ன்றாங்க அப்படின்னா என்ன? தான்றது எங்க இருக்குன்னு பாருங்கிறாங்க, அப்படித்தானே? அப்படியா இல்லையாங்க? அப்ப அந்த தான்றது எங்க இருக்கும்? உள்ள இருக்கா? ஆன்மாவைத்தான் தான் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். எஸ் ஆர் நோ? என்ன கலர்ல இருக்கு ஆன்மா சொல்லுங்க பாப்போம். ஒரு கிளிப்பச்சை கலர்ல இருக்குமா? எப்படி இருக்கும்? என்ன சைஸ்ல இருக்கும்? என்ன ஷேப்ல இருக்கும்? என்ன ஹைட்ல இருக்கும்? என்ன வித்ல இருக்கும்? என்ன பேண்ட் வித்ல இருக்கும்? என்ன கெப்பாசிட்டில இருக்கும்? சொல்லுங்க. தெரியாத ஒன்னா அப்புறம் நீங்க எப்படி நான்னு சொல்ல முடியும்? உங்களுக்கு ஆன்மானா என்னன்னே தெரியல, அதுதான் நான் எப்படி சொல்றீங்க? ஏ உனக்கு என்ன வேண்டா பிரச்சனை? ஒண்ணு இப்படி எங்களை லாக் பண்ற, இல்ல அப்படி லாக் பண்ற, ஒண்ணு எங்களை பதில் சொல்லுன்றியா சொல்ல வேணான்றியா? உங்களை இப்படி எல்லாம் கேள்வி கேட்க ஆள் இல்ல. இப்ப இப்ப கேளுங்களேன், நீங்க தான் பெரிய அறிவாளியா. இப்ப கேளுங்க, நான் தான் பதில் தயார் நிலையில வந்திருக்கேன். அஞ்சு வருஷம் நீ எக்யூப் பண்ணிட்டு தயார் நிலையில வந்திருக்கேன். எதுக்கு? என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும், உங்களை கொன்றணும், உங்களை சும்மா விட்டுறக்கூடாதுன்றதுல தயார் நிலையில இருக்கிறேன். அஞ்சு வருஷமா உயிரை கொடுத்து போராடி தவம் இருந்து வரம் வாங்கி வந்திருக்கேன். எதுக்கு? உங்களை வச்சு செய்யறதுக்கு. பேசுங்க, வாயை திறங்க, பேசுங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? பேசுங்க, ஏதாவது பேசுங்க. Speak something, speak up. என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்களால் எதை செய்ய முடியும்? ஆன்மாவை பத்தி உங்களுக்கு தெரியல, ஆன்மா என்னோடதுன்னு எப்படி சொல்றீங்க? ஒன்னு என்னோடதுன்னு சொல்றதுனாலோ, அப்படி இல்லைன்னா அது என்ன மாதிரியே இருக்குன்னு சொல்றதுனாலோ, அதை பத்தி உங்களுக்கு தெரியணும். அது எதா இருந்தாலும் பரவாயில்ல. Yes or no? Hamam soap எப்படி இருந்து? இங்க ஹமாம் சோப்பு இருக்கா இல்லையா? இல்ல இருக்கா? பெரிய கம்பெனியா தான் இருப்பாங்க போல. இப்ப இங்க ஹமாம் சோப்பு நீங்க யூஸ் பண்றீங்க. ஹமாம் சோப்பு நீங்க யூஸ் பண்ணும்போது ஆப்போசிட்ல ஒருத்தர் டவ் சோப்பு வந்து, டவ் இருக்கா இல்லையா? இங்க டவ் இருக்கா? இப்ப டவ் சோப்பு ஒருத்தர் யூஸ் பண்றாரு. நீங்க ஹமாம் சோப்பு தான் சிறந்ததுன்னு பேசுறீங்க.
இப்ப அவர் கேட்கிறாரு, எப்படி சிறந்ததுன்றீங்க? ஐயோ ஸ்மெல் அவ்வளவு சூப்பரா வருங்க, அவ்வளவு சூப்பரா. அப்புறம் போட்டு தேய்க்கும் போது ஒரு மாதிரி நுர வருங்க, அது கையில படுற மாதிரி இருக்கு, படாத மாதிரி இருக்கு. அடாடாடாடா எப்படி இருக்கு ஹமாம் சோப்பு? ஆமாங்க, கழுத்துல போட்டுக்கலாம், முகத்துல போட்டுக்கலாம், தலையில போட்டுக்கலாம். இத்தனையும் நீங்க எப்ப பேச முடியும்? ஹமாம் சோப்பை யூஸ் பண்ணாதான் பேச முடியும். ஹமாம் சோப்பை யூஸ் பண்ணாம டவ் சோப்பு யூஸ் பண்றவன்ட்ட போய் உட்காந்துக்கிட்டு ஹமாம் சோப்பு எப்படி இருக்குன்னா அதோட லெவலே தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு பேச முடியுமா? முடியுமா உங்களால? சோப்பை பத்தி பேசுறதுக்கே சோப்பு என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருக்கணும். நீங்க எதை பத்தி பேசுறீங்க? சோல் பத்தி பேசுறீங்க. நீங்க எதை பத்தி பேசுறீங்க? அதனாலதான் கேட்கிறேன், என்ன சைஸ், என்ன கலரு, என்ன டைமென்ஷன் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கணும். நான் நானும் பார்த்ததில்ல, அது வேற மேட்ரு, அதை விட்டுருங்க. அப்புறம் எப்படி அங்க உட்காந்து பேசுறேன்னு கேக்குறீங்களா? உங்க சோலை பார்க்கல, என் சோலை நான் பார்த்துட்டேன். இப்போ உங்க சோலை பார்த்தா என்ன, பார்க்காட்டி என்ன? இதுக்கப்புறம் நான் வயசுக்கு வந்தா என்ன, வராட்டி என்ன? என் சோலை நான் பார்த்துட்டேன், நான் உணர வேண்டியதை நான் உணர்ந்துட்டேன். நான் எதுக்கு உங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும்? கிளம்பி போயிடட்டுமா? இதுதாங்க கருணை. இதுக்கு பேர் என்ன? இவ்வளவுதாங்க கருணை. இது பெருசா நம்ம ட்ரெஸ் மாத்திக்கணும், ஜடா முடியெல்லாம் விட்டுக்கணும், பெருசா சீன் போடணும், நம்ம அப்படி வரணும் இப்படி வரணும், ருத்ராட்சம் போட்டுக்கணும், செருப்பெல்லாம் அப்படியே பார்த்தாவே பயங்கரமா இருக்கணும், பார்த்தாவே இது பெரிய சாமியார் போல. அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. இந்த புரிதல் ஒரு அழகான புரிதல். இது ஆழமாக உள்ளுக்குள் இருந்து மலரக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான புரிதல். இந்த புரிதல் வந்துருச்சு அப்படின்னா, இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுன்னா, இந்த உலகத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய விதம், கண்ணோட்டம் எல்லாமே மாறிடும். அதே புருஷன், அதே பொண்டாட்டி, அதே பிள்ளைங்க, அதே வீடு, அதே சொத்து, அதே வாசல், அதே வீடு, அதே வசதி. ஆனா இப்ப ஏதோ ஒரு புது பாக்டீரியா, நல்ல பாக்டீரியா உள்ள போய் உங்களுக்கு நல்லது போனோம். அந்த பாக்டீரியாவுக்கு பேர் என்னன்னா கருணை. எப்படி நான் எனக்கு கிடைச்சா போதுன்ற அந்த சுயநலம் இல்லாமல் இன்னொரு உயிருக்கு நல்லா இருக்கணும்ன்ற தன்மையோட நான் வந்து உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேனோ, அந்த மாதிரி நீங்க உங்க ஃபெலோ பீயிங்ஸ்க்கு, நீங்க என் பேரை சொல்ல வேணாம், ஃபவுண்டேஷனை சொல்ல வேணாம், என் குரு பேரை சொல்ல வேணாம், நீங்க எதுவுமே சொல்ல வேணாம். அந்த உயிர் கஷ்டத்துல இருக்குன்னு தெரியுதா தெரியலையா உங்களுக்கு? ஏன் கண்ணீர் வரவில்லை? நான் இப்படி ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது இப்படி ஒருத்தன் வந்திருந்தானா எனக்கு நல்லா இருக்கும்னு கேக்குறீங்க. கரெக்ட் தான், ஏத்துக்கிறேன். அப்படி ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க எத்தனை பேருக்கு போய் உதவி பண்ணீங்க? பண்ணுங்க ஒரு பதினஞ்சு பேருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க நூத்தி இருபது பேர்கிட்ட வாங்கியிருக்கீங்க, பதினஞ்சு பேருக்கு தான் பண்ணிருக்கீங்க. இன்னும் செட்டில் பண்ண வேண்டியது எவ்வளவு இருக்கு? கணக்குல நான் கொஞ்சம் வீக், கரெக்டா சொல்லுங்க. ஒன் டுவெண்ட்டி மைனஸ் பிப்டீன் எவ்வளோ? எவ்வளோ? எவ்வளோங்க? ஒன் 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 ஜீரோ ஃபைவா? அப்ப நீ இன்னும் நூத்தி அஞ்சு நல்லது பண்ண வேண்டியது இருக்கு. புரியுதா?
பதினஞ்சே நல்லது பண்ணவனுக்கு இன்னும் நூத்தி அஞ்சு இருக்கும். ஒண்ணுமே பண்ணாதவனுக்கு எவ்வளவு இருக்கும்? எவ்வளோங்க இருக்கும்? இதுல பில்டப் வேற. இறைவன் எனக்கு இறங்கி வர மாட்டாரு. நம்ம பண்ற சேட்டைக்கு திமிருக்கு குளிக்க மாட்டீங்க, பல்லு விளக்க மாட்டீங்க, ஒரு வேலையும் பண்ண மாட்டீங்க, ஒரே ட்ரெஸ்ஸை நாலு நாள் திருப்பி திருப்பி போடுவீங்க. ஆனா இறைவன் உங்களுக்குள்ள இறங்கி வந்து தாண்டவம் ஆடணும். அடேங்கப்பா, எப்படி வருவாரு? இறைவன் என்பது பவர் இல்ல, இறைவன் என்பது குணம். இறைவன் என்பது என்ன? ப்ரூவ் பண்ணிடலாமா அதை? இறைவன் பவர் இல்ல குணம்ன்றதை ப்ரூவ் பண்ணிடலாமா? பண்ணலாமா வேணாமா? நாலு பேர் தான் பண்ணலான்றீங்க, மீதி இருக்கிற ஆளுங்களுக்கு கடவுள் வேணான்றீங்களா? நீங்க எப்படி எடுத்துக்கிறது? நானு ப்ரூவ் பண்ணட்டுமா வேணாமா? பே பண்றேன் பாருங்க. இப்ப ரெண்டு பேரும் உங்களுக்கு முன்னாடி நிறுத்துறேன். ஒருத்தர் என்ன பண்றாரு, டக்குன்னு இந்த செவுத்துல போயிட்டு அந்த செ செவுத்துல வராரு. நீ பாக்குறீங்க என்னடா பண்றான் அவன் அப்படின்னு. டக்கு நீங்க மறைஞ்சு போய் வேற நாட்டுல காட்சி கொடுக்குறாரு. பட்டு ஏழு எட்டு பேரா மாறிட்டாரு. டக்குன்னு காணாம போறாரு, டக்குன்னு வராரு, அந்தரத்துல பறக்குறாரு. இது ஒண்ணு. இன்னொன்னு, இது எதுவுமே ரெண்டாவது இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு தெரியல. யாரு வந்தாலும் சோறு போடுறாரு, அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகள் செய்யறாரு, அன்பா கூப்பிட்டு நாலு வார்த்தை பேசுறாரு. எதுவுமே இல்லைன்னா கூட பணம் காசே அவர்கிட்ட இல்லை, இருந்தாலும் அவருக்கு தெரிஞ்ச நாலேஜ் எல்லாம் ஷேர் பண்றாரு. இவங்க ரெண்டு பேர்ல யாரு கடவுள் நீங்க சொல்லுங்க? கிறுக்காங்க நீங்க, என்ன கேட்டாலும் இப்படி சொல்றீங்க. எங்க பவர்ஃபுல்லா இருக்கான் அவனை, அவனே பவர் இல்லைன்றீங்க. ஒரு ஒண்ணுமே இல்லாத பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருக்கான், இவனை போய் கடவுள்ன்றீங்க. இப்ப இந்த பதில் நான் சொல்லல, இந்த பதில் யார் சொன்னது? இந்த பதில் யார் சொன்னது? நீங்க தாங்க சொன்னீங்க. அப்ப கடவுளாவே இருந்தாலும் எப்ப அவரை கடவுளா அக்னாலேஜ் பண்றீங்க நீங்க? பவர் இருந்தா அக்னாலேஜ் பண்றீங்களா, குணம் இருந்தா அக்னாலேஜ் பண்றீங்களா? அந்த கருமத்துக்கு தான் சொல்ற குணத்தை மாத்தி தொலைங்கன்னு. புரியுதா? புரியுதா புரியலையா உங்களுக்கு? நீங்க இப்படி மறைஞ்சு அப்படி மறைஞ்சு அப்படி போய் இப்படி வந்தீங்கனாலும் ஒருத்த மதிக்க மாட்டான். ஏதோ வித்தக்காரன் போல எங்கேயோ போய் கத்துட்டு வந்திருக்கான் அப்படின்னா உங்களை குரலி வித்த பண்றவனா வேணா பாப்பான், ஞானியா ஒருத்தனும் பார்க்க மாட்டான். ஏன்? ஆனா குரலி வித்தெல்லாம் காமிச்சா கூட்டம் கூடி ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் உட்காந்துருவாங்க, லட்சக்கணக்கான பேர் உட்காந்துருவாங்க, கல்லா கட்டும். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, ஒண்ணும் இல்ல. லைட்டா ஏதோ ஒரு ஒரு கிரிக்கிரி வேலை ஜிக் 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 அப்படின்ட்டுனா போதும், ஏதோ ஒண்ணு வந்து ஏதோ ஒண்ணு போயிருச்சுன்னா முடிஞ்சு, உலக லெவல்ல ஃபேமஸ். ஆனா அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்கு போகணும். தெரியுதா உங்களுக்கு? அது தெரியாது உங்களுக்கு. இப்போ ஜிக் ஜிக் ஜிக்குன்னு பார்த்து வந்தவன் ஜிக் ஜிக் ஜிக்குக்காக வருவானா, இல்ல ஆழமான அமைதி அதுக்காக வருவானா? ஜீபும்பா வேலைக்கு தானே வருவான். ஜீபும்பாவை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனவன் ஜீபும்பாவை கொடுன்னு கேட்பானா, ஞானத்தை கொடுன்னு கேட்பானா? ஜீபும்பாவை கொடுத்தா யாராவது உருப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன் இல்ல? பவரா யூஸ் பண்ணுவோம். Very good, nice. Next next என்ன சொல்லுங்க? கேள்வி தானேங்க கேட்குறேன், பதில் எவ்வளவு ஈஸி, ஈஸியான பதில் தானே கேட்குறேன், சொல்லுங்க. மற்றவங்களை தேவையில்லாம கண்ட்ரோல் பண்ணுவோம், வெரி குட். வேற செல்ஃபிஷ்க்கு பயன்படுத்துவோம், வேற ஈகோ வந்துடும், வேற சோம்பேறியா மாறிடுவோம், எல்லா கெட்டதும் வரும். எதனால?
குணம் இல்லை. என்ன இல்ல? அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும், திருவள்ளுவர் சொல்றார்.